ராமதாஸ் ஐயா அவர்கள் தரப்பில் வந்துட்டு anbumani அவர்களோட பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு, அவர் கட்சியை விட்டு நீக்கிட்டோம், ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் வந்துட்டு கட்சியோட தலைவரும் நிறுவனரும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுப்பிட்டாங்க. ஆனால் அவர்கள் வந்துட்டு anbumani அவர்கள் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ரிப்ளை அனுப்பியிருக்காங்க சார்.
கடிதம் பின்னாடி சொல்கிறேன். இது ஐயா மிகுந்த மனவேதனையோடு நேற்று ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கிறார். பார்த்திருப்பீர்கள். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஒரு எண்பதுகளில் இருக்கும் ஒருவருக்கு இவ்வளவு வேதனையா அப்படின்னு. பிள்ளைங்க கவனிக்காமல் போகிறது எல்லா பெரியவங்களுக்கும் நடக்கும். வேலைக்கு போயிடுவாங்க, இங்கங்கன்னு இருப்பாங்க, கண்டுக்க மாட்டாங்க வயதான காலத்துலன்றது வேறு. அப்போயாவது பெரியவர்கள் புரிந்து கொள்வார்கள், சரி பொண்டாட்டி பிள்ளைங்க வந்துருச்சு நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு ஓரளவுக்கு புரிந்து கொள்வார்கள். இது மகன் தனக்கு எதிராக செயல்படுவது, தன் குழந்தையை விட அதிகமாக நேசித்த கட்சியை தன்னிடமிருந்து திருடுவது அவருக்கு இந்த வயதில் எத்தகைய மன உளைச்சலை ஏற்படுத்தும் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். நீயும் வந்திருக்கிற, பார்த்துருப்ப, என்ன சொல்கிறதுனே தெரியல எனக்கு. நேற்று இப்படி பேசக்கூடியவர்கள் அல்ல ஐயா. சமூக நீதி, மகளிர் உரிமை, மதுவிலக்கு, பிற்படுத்தப்பட்டோர் நலன், இடஒதுக்கீடு, இதுதான் அவரோட மூச்சு. இதை சுற்றி தான் அவரோட அரசியல். தந்தை பெரியாருக்கு பிறகு அதிக அளவு சமூக நீதி பேசியவர் என்ற பெருமை தனக்கு வேண்டும் அப்படின்ட்டு ஐயா நினச்சாரோ இல்லையோ தெரியல, அதை வாங்கிட்டார் அவர். நேற்று வந்து கடலூரில் ஒரு கூட்டம், ஒருங்கிணைப்பு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் வயிறு எரிஞ்சு சொல்கிறேன், உன் அரசியல் பயணம் முடிஞ்சிருச்சு. பேசுனதை சொல்லிடுறேன், நான் இந்த வேதனையை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். நான் I feel bad. ஒரு political நியூஸாக என்னால் பார்க்க முடியல. அதை தாண்டி ஐயாவெல்லாம் நேராக பார்த்து சந்தித்ததுனால I feel really bad. எனக்கு மனசு இறங்குது, உங்களுக்கு மனசு இறங்கும், அந்த சமூகத்தில் இருக்கவங்களுக்கு மனசு இறங்கும். பெத்த பிள்ளைக்கு மனசு இறங்க மாட்டேங்குது, அதை வேதனைப்படுத்தி பார்க்குறாருன்ற வருத்தம் தான் எனக்கு இருக்குது. எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்னு பாட்டு இருக்குது. ஆனால் எனக்கு நடந்த கொடுமை என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். என் உயிரை தவிர எல்லாத்தையும் பறிச்சிட்டான். சூழ்ச்சி செய்து தன்னை பாமக தலைவர் என்று வன் anbumani அறிவித்து கொண்டிருக்கிறார். நான் வளர்த்த கட்சியை anbumani அபகரிக்க பார்க்கிறார், அதை அனுமதிக்க முடியாது. எனக்கு உதவியாக மூத்த மகள் காந்தியை செயல் தலைவராக நியமித்துள்ளேன். பாமக விஷயத்தில் தேர்தல் கமிஷன் முடிவை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளோம். உண்மையை சொன்னாலும் தேர்தல் கமிஷனுக்கு புரியவில்லை. பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். தேர்தல் கமிஷன் வரைக்கும் பணம் சென்று விட்டது. நீதிமன்றத்தில் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும். உச்சநீதிமன்றத்திற்கு anbumani சென்றாலும் நான் தான் வெல்வேன். anbumaniயை படிக்க வைத்தது, டாக்டராக்கியது, மத்திய அமைச்சராக்கியது, பாமக தலைவராக்கியது என எத்தனையோ தவறுகளை செய்திருக்கிறேன். இப்போது என்னோடு மோத நினைக்கிறார். நான் இதய பரிசோதனைக்காக மருத்துவமனையில் இருந்தபோது மற்ற கட்சிகள், சமுதாய தலைவர்கள் என்னை சந்தித்து நலம் விசாரித்தனர். ஆனால் anbumani மருத்துவமனைக்கு வந்து டாக்டரிடம் விசாரித்துவிட்டு சென்று விட்டார். அப்போதுதான் உலகம் அவரை சரியாக புரிந்து கொண்டது. இனி வன்னிய மக்களை யாரும் ஏமாற்ற முடியாது. anbumaniயின் பாச்சா பலிக்காது. தலைமை தேர்தல் கமிஷனில் வேண்டுமானால் anbumani வெற்றி பெறலாம். ஆனால் என் பக்கம் மக்கள் இருக்கின்றனர், நீதி நியாயம் இருக்கிறது. இது ரொம்ப கவனிங்க.
ரிமைண்ட் பண்ணுங்க சொல்கிறேன் நான். தமிழகத்தில் தொண்ணூத்தாறாயிரம் கிராமங்களுக்கு நேரில் சென்று வியர்வை சிந்தி ஆலமரமாக பாமகவை வளர்த்தேன். இதுதான் அவருக்கு வேதனை. ஒரு உண்மையிலேயே அவர் மிகைப்படுத்தல் இல்லாமல் சொல்கிறாரு. அவர் தான் நடந்தார். அந்த காலத்தில் ஒரு வண்டி நம்பர் மறந்துட்டேன், ஒரு பழைய அம்பாசிடர் கார் வச்சுருப்பார், இதை வச்சுக்கிட்டு தான் போவார். அந்த ஆலமரத்தில் கிளையின் ஒரு முனையில் அமர்ந்து கொண்டு அடிக்கிளையை anbumani வெட்டி கொண்டிருக்கிறார். நான் வயிறெறிந்து சொல்கிறேன், anbumani யின் அரசியல் பயணம் முடிந்துவிட்டது. இனி வெல்லப்போவது நான் தான், என் உழைப்பை உரிமையை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்ட்டு அந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார். இப்போது anbumani தரப்பில் இருப்பவர்களை கேட்டால் அவர் பக்கம்தான் நியாயம்னு சொல்லுவாங்க. நம்ம பொதுவெளியில் இருக்கிறோம், நாம் இங்கிருந்து பார்க்கலாம். அவர் தான் உங்களுக்கு பதவி கொடுத்தாரு, நீங்கள் சரியாக செயல்படவில்லை என்று அவரை ஒதுக்குறீங்க, ஓரம் கட்டுறீங்கன்ட்டு தான் இந்த பிரச்சனை தொடங்குது. ஃபஸ்ட்டு இந்த நிர்வாகிகளை எல்லாம் மாத்துறாரு. ஐயாவோட ஆதரவாளர்கள் என்று இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவராக கட்டம் கட்டுகிறார். இப்போது இளைஞர் அணி தலைவராக இருக்கக்கூடிய ஜி கே எம் குமரனை ஐயா நியமித்த போது எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்துகிறாரு. எதுக்கு வந்த நீ அப்படின்ட்டு அந்த கூட்டம் நடக்குது. அதில் அவமானம், அவர் ஃபேமிலியை கூட்டி ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்திருக்காரு, ஒய்ஃபு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஐயா அன்றைக்கி சொன்னார், ஞாபகம் இருக்கா, அவன் எப்படி ஃபீல் பண்ணுவான், எல்லாரும் முன்னாடி நீ இப்படி அவமானப்படுத்துகிற அப்படின்ட்டு. அப்போலேருந்து அந்த ஐயாவுக்கு இந்த உறுத்தல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. அதற்கு பிறகு anbumani அமைத்த கூட்டணி ஐயாவை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டது. அவர் அவருக்கு என்னென்னா, அந்த கூட்டணி அமைகிறதெல்லாம் தாண்டி வாக்கு, எடப்பாடிக்கிட்ட பேசுகிற காலைல வாங்க சைன் பண்ணிக்கலாங்க, ஏழு சீட்டு ஒரு மாநிலங்களவை,
சௌமியா anbumani யே தோத்து போறாங்களே சார்.
ஆ ஏழு சீட்டு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் அப்படின்ட்டு பேசி டீல் ஃபைனலைஸ் பண்ணிடுறாரு. காலையில் கையெழுத்து போடுறதுக்கு மூத்த தலைவர்கள் தங்கமணி, சி வி சண்முகம் எல்லாம் வர்றாங்க என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும்போது திடீரென்று பாரத் மாதா கி ஜெய் என்று ஒரு அயன்மேன் வந்ததும் அவருக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. அப்புறம் போய் என்ன வெளியில் சொல்ல முடியும்? வரும்போது ஒரு அமௌண்ட்டை தூக்கிட்டு வர்றாங்க.
அப்படி சொல்லாதீங்க.
சரி, ஓ அமௌண்ட்டுன்னு சொல்லக்கூடாது, பெட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க.
Sweet box, sweet sweet box
ஸ்வீட் பாக்ஸு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு வர்றாங்க. வந்து பார்த்த உடனே சரி பையன் பணத்துக்கு ஆசைப்பட்டான்றதை புரிஞ்சுக்கிறாரு. இந்த பாருங்கள், கட்சி நடத்துறதுக்கு பணம் வேணும், ஐயாவுக்கும் பணம் வேணும். ஆனால் கட்சியை காவு கொடுக்காமல் நீங்கள் அந்த பணத்தை யூஸ் பண்ணணும், புரியுதா? கட்சியை காவு கொடுத்து பண்ணுறதுக்கு பேர் வியாபாரம். கட்சி நடத்துகிற செலவுக்கு பணன்றது வேறு, கட்சியை விற்கிறதுன்றது வேறு. anbumani விற்றுட்டாருன்றது அப்போவே அவருக்கு புரிஞ்சிருக்கு. மொத்த பணத்தையும் தூக்கிட்டு போயிட்டார், ஒரு பைசா இல்லை
போய் பங்களா கட்டிட்டாரு.
ஏற்காடில். அதுக்கப்புறம் ஈசிஆரில் கிட்டத்தட்ட ஒரு பத்து கிரவுண்டோ என்னமோ சௌமியா பிள்ளை ரெஜிஸ்டர் ஆகிருக்கு, சொத்தாக வாங்கி போடுறாரு. இப்போ ஐயாவுக்கு கட்சி எதை நோக்கி போகுது என்ன ஆகுன்றது தெரியும். கொஞ்சம் ரிவர்ஸில் திங்க் பண்ணி பார்ப்போம். பாமக அதிமுக கூட்டணி இருபத்தி நாலு தேர்தலில் போட்டியிட்டு இருந்தால் இன்றைக்கி இவர்கள் ஆதரவில் பாஜக அரசு நடந்து கொண்டிருக்கும். பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்காது ப்ராபப்ளி, சட்டப்பேரவை தேர்தலுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி பாமக கட்சி எப்படி பார்ப்போம் நம்ம?
மூணு எம்பி வச்சுருக்காங்கப்பா. இன்னைக்கு பாமகவை எப்படி மற்ற கட்சிகள் மதித்து கூட்டணிக்கு அழைப்பார்கள்? இன்னைக்கு உங்களுக்கு ஜீரோ. அந்த வேதனையெல்லாம் இருக்கும்போது அப்போ தான் இவர் முடிவெடுக்கிறார். இவங்ககிட்ட எல்லாத்தையும் விட்டோன்னே தான் இந்த கூட்டணி இதெல்லாம் நடக்குது. ஸோ அதுக்கு பிறகு கையில் எடுக்கிறாரு லகானை. நீ உன்னால் இப்போ பார் ஜீரோ எம்பி சீட்டு இருக்குது, நீ you made a bad decision அப்படின்றதுனால இப்போ இனிமேல் நான் அப்படின்ட்டு முடிவு எடுத்துட்டு அந்த ஜிகேஎம் குமரனை வந்து அவமானப்படுத்தணும்னு அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். கூப்பிட்டு ரிசைன் பண்ண சொல்கிறாரு, அவராக ரிசைன் பண்ணிட்டு போகல, ரிசைன் பண்ணு. ஸோ அந்த அடிப்படையில் தான் அந்த முடிவை எடுத்து நான் இனிமேல் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு. Because you made a bad decision. நான் எடுத்த டிசிஷனுக்கு மறுத்து நீ ஒரு டிசிஷன் எடுத்தால் அந்த டிசிஷன் கேட்டஸ்ட்ராஃபிக்கல் அப்படின்றது தெரிஞ்சிச்சு, இனிமேல் நான் டிசிஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் முகுந்தனை குரூம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரனை அறிமுகப்படுத்துகிறாரு. அந்த மேடையில் anbumani எப்படி நடந்துக்கிட்டார், அதுலேருந்து தான் பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆகுது. எப்படி நடந்துக்கிட்டாருன்றதை பார்த்தோம். அவ்வளோ மக்கள் கூடி இருக்கிறாங்க, மேடையில் மைக்கை தூக்கி போடுறாரு. அதில் தான் சொன்னார், நான் சொல்கிறத கேட்டால் தான் உனக்கு பதவி அப்படின்றதெல்லாம் ஐயா சொல்கிறாரு. அதற்கு பிறகு ஐயா பேசும்போது தான் உள்ளே என்ன நடந்தது என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்கிறோம். anbumani ஒரு ஸ்டேஜில் இந்த மெயினாக வந்து இந்த தகவல் சொல்வது என்னென்னா, இந்த கட்சி ஒரு பணம் சம்பாதித்து கொடுக்கும் இயந்திரம் என்று anbumani கருத தொடங்கிவிட்டார். அதில் பிஜேபி கூட போனதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிடைச்சதா, இது மாதிரி இருபத்தாறுலேயும் நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு முடிவெடுத்து தான் நீ எந்த முடிவையும் பண்ணாத, கட்சி முடிவில் தலையிடாதன்னு சொல்லிட்டு அப்போலேருந்தே சைட்லைன் பண்ண ஆரம்பிச்சிட்டார். கொரோனா பீரியடில் நீ வந்தனா உனக்கு ஏதாவது ஆகிடும்னு சொல்லிட்டு லாக் பண்ணி பேர குழந்தைங்களோட விளாண்டுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் வராதுன்னு என்னை அடைச்சி வச்சிருந்தான்னு சொல்லிட்டு சொன்னார் ஐயா. இப்படிப்பட்ட ஒரு political அனிமலை நீ எப்படி அடைச்சி வைக்க முடியும்? நீ நார்மலான ஆள் இந்த கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சு ரிட்டையர் ஆன ஆளுங்கன்னா அப்பா சந்தோஷம்பா உடுப்பா அப்படின்னு டிவி விவியை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. இந்த இவரெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. அதனால அதெல்லாம் சேர்ந்து இவருக்கு அக்யூமுலேட் ஆகி ஸோ இதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறான் அப்படின்றது தெரிஞ்சவொடனே தான் இனிமேல் நான் நடத்துகிறேன் அப்படின்னு சொன்னோடனே இவர் தாங்கிக்கல. ஒரு ஸ்டேஜில் தான் ஐயா இதுக்கு மேலெல்லாம் இழுத்து இழுத்து போட்டுக்கிட்டு இது பண்ணால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகுந்தனுக்கும் தொல்லை கொடுக்குறாரு. முகுந்தனை இளைஞர் அணிக்கு அனௌன்ஸ் பண்ணுறாரு, பண்ணோன்னே நீ ரிசைன் பண்ணால் தொலைச்சிருவேன் உன்னை அப்படின்னு சொன்னோடனே தான் இதுக்கு மேலே ஒன்றும் சுத்தப்படணும் தான் ஐயா அந்த முதல் முறையாக அந்த ப்ரெஸ் மீட்டை வச்சு எல்லாத்தையும் நடந்தது சொல்கிறார். ஏன்பா அந்த முகுந்தனுக்கு கொடுத்ததுக்கு நீ இவ்வளோ கோவப்படுறிய, உன் பொண்ணுக்கு கொடுத்துருந்தானே நீ அப்ஜெக்ட் பண்ணியிருப்பியா அப்படின்னு எங்கள் அம்மா கேட்டோடனே தான் பாட்டில் தூக்கி அடித்தது. ஒரு பொங்கல் தினம் என்று நினைக்கிறேன். அதெல்லாம் சொன்னோன்னே ஐயா பேசினோடனே பிரிவு அதிகமாகிவிட்டது. அதற்கு பிறகு anbumani அவர்களை நடத்த என்னவென்பதை நாம் பார்க்கிறோம். கட்சிக்காரங்களெல்லாம் விட்டு ஐயாவுக்கு நல்ல புத்தி கொடுன்ட்டு சாமிகிட்ட கும்பிட வச்சு வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணுறது,
ஐயா பற்றி தப்பு தப்பாக எழுதுனா அவனுக்கு கூப்பிட்டு வச்சு பதவி கொடுக்கும்.
பதவி கொடுக்கறது. தம்பி நான் நாகரிகம் கருதி இதெல்லாம் பேசலை, வக்கரமாக எழுதுறாங்க. அது மாதிரி எழுதுறவனை டேய் எங்கள் அப்பாடா இப்படிலாம் எழுதாதீங்கன்னு தான் நீ சொல்லணும். அவனை கூப்பிட்டு வச்சு பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு பதவி கொடுக்குற. இது எல்லாத்தையும் விட உச்சம் ஒட்டு கேட்குற கருவி வச்சா எப்படி இருக்கும்? அவர் anbumani தரப்பில் நூறு நியாயம் இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன விளக்கம் அவர் கொடுக்க முடியும்?
ஐயா ஆதரவாளர்களை வந்து இவங்க ஆதரவாளர்களை விட்டு அடிக்கிறது.
அட இது என்ன, எத்தனை இடத்துல இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு நீ பார்த்தியா? என்னப்பா பழக்க வழக்கம்? உங்கள் அப்பாப்பா
நீங்க எல்லாருமே ஒரே சமூகம் தானே, நேத்து வரைக்கும் ஒன்னா இருந்தவங்க தானே, தாயும் பிள்ளையுமா ப
ஆ ஆ தூண்டி விட்றீங்க, அவனை அடிக்க சொல்லி தூண்டி விட்றீங்களே, இது what nonsense is this? பெற்ற தந்தையை பற்றி அவதூறாக எழுத வைத்து அதை கொண்டாடுவதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை? நீங்கள் சாமி கும்பிட்றவர் anbumani யும் சௌமியாவும் பயங்கரமாக சாமி கும்பிட்றவங்க. அங்கே போய் பல கோயில்களுக்கு போகிறத புகைப்படங்கள்லாம் வெளியில் வந்திருக்கு. போப்பாண்டவர்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. பெற்றோரை இப்படி பண்ண சொல்லி தான் சாமி சொல்லி கொடுக்குது அவங்களுக்கு. பாவ புண்ணியத்தெல்லாம் நம்புறவங்க தானே நீங்கள். இது பாவம் இல்லையா நீங்கள் செய்வது? எனக்கு கீழே செயல் தலைவராக செயல்படுன்றது தானே சொல்கிறாரு, வேறு என்ன சொல்கிறாரு? நீங்கள் வரக்கூடாதுப்பா, தைலாபுரம் தோட்டம் உனக்கு இல்லை பண்ண சொல்கிறாரு.
அது இப்போ செயல்படுற மாதிரி anbumani அவர்கள் அப்போ செயல்பட்டு இருந்தாலே நேரம் கட்சி
அதை பண்ணுன்னு தானே சொல்கிறாரு. பார்த்தல அங்கே தோட்டத்தில் போய் பக்கத்தில் பார்த்தல, கிளாஸ் எடுத்து பெண்களுக்கு பயிற்சி பட்டறை கொடுத்து அட்டண்டன்ஸ் போட்டு இவாலுவேஷன் வச்சு ஒரு சமூக இயக்கமாக எப்படி செயல்பட்டிருக்காரு. எந்த கட்சியிலையும் அப்படி இல்லை. இதில் இந்த இதில் நடத்துகிறாங்களா வகுப்புலாம்? இப்படி அவர் திங்க் பண்ணியிருக்காரு பார்த்து, எவ்வளோ ஒரு சிலாகிச்சு சொன்னார் பார்த்தியா? ஸோ உணவு போட்டு வந்து தன்னால் தங்கி முடிச்சுட்டு தான் போகணும். இவரே வந்து இவாலுவேட் பண்ணுவார். அப்போ இந்த சமூகத்தில் இவர்களுக்கு இந்த அடிப்படை கட்டமைப்பை உயர்த்த வேண்டும் என்று எப்படி செயல்பட்டிருக்கிறார். இன்னைக்கு தினமலரில் பேஜ் ஒன்ல News வந்துருந்துச்சு. பிஹெச்டி படிச்சுட்டு ஆசிரியர் வேலைக்கு தேர்வு எழுதுறாங்க. குறைந்தபட்சம் அதில் என்னென்னா, நீங்கள் மேக்ஸில் நீங்கள் பிரமாதமான மார்க் வாங்கலாம், பட் ஃபிஃப்டி மார்க்ஸு தமிழில் எடுக்கணும். தம்பி முப்பத்தாறு பர்சன்ட் பேர் ஃபெயிலுடா தமிழில். நீயும் ஃபெயில் தான், அவ தெரியும் எனக்கு.
தமிழ்லாம் எண்பத்தஞ்சுக்கு மேலே
வெரி குட், பிழை இல்லாமல் எழுதுவேன், ஆ அது போதும்.
எழுதுவேன்.
முப்பத்தாறு பர்சன்ட்டு குவாலிஃபை ஆகலப்பா. இதெல்லாம் தான் அவர் செய்த பணி, புரியுதா? பிழை இல்லாமல் எழுது முதல்ல தமிழை. உன் தாய்மொழி இது. ழாவை தப்பாக போடாத, நாவை தப்பாக போடாத. ஒரு பழக்கருப்பு ஐயா தான் சொல்லியிருந்தார், வரலாற்று தகப்பன் உங்கள் தகப்பன், வரலாற்று தந்தை தான் நம்ம அப்பெல்லாம் அப்படியா? இன்னொன்று, கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அவ்வளோதானே. இவர் ஜி கே மணியோ ஜி கே எம் குமரனோ அன்பழகனோ அங்கே இருக்கக்கூடியவர்கள் யாராவது வந்து பாமக தலைவராக வரப்போகிறார்களா? முடியுமா? யார் யா போட்டி உனக்கு? அப்போ இங்கே இது ஒரு அமௌண்ட் வாங்கணும், இவ்வளோ தானே. வேறு ஏதாவது இருக்கா? ரீசன் இருக்கா சொல்லுங்கள். வேறு ஏதாவது ரீசன் இருக்கா சொல்லு. இல்லை உங்கள் ஐயாவை போல் நீ சமூக நீதிக்காக போராட போறியா நீ? ஸோ இன்றைக்கி இந்த தேர்தல் ஆணையம் விவகாரத்துக்கு வருகிறேன். பாமக ஒரு பதிவு பெற்ற கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல. பதிவு பெற்ற கட்சி என்ற அடிப்படையில் இவர் ஐயாவோட கிளைம் என்னன்னா, இருபத்தஞ்சிலேயே ஏதோ ஒரு டேட்டு சொல்கிறாரு, அந்த டேட்டிலேயே anbumani யோட பதவிக்காலம் முடிந்து விட்டது அப்படின்னு ஐயா சொல்கிறாரு. இவங்க இதுக்கு நடுவில் அதுக்கு மேலே பதவிக்காலம் இருக்குன்ற மாதிரி ஒரு கடிதத்தை இது அனுப்பிச்சிட்டாங்க. அதை ரெக்கார்டாக எடுத்துக்கிட்டு ஆ சரி ரைட்டு, திருப்பி எலெக்டட் ரீஎலெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு anbumani இதுன்னு பதிவு பண்ணிக்கிட்டாங்க. ஐயா என்ன சொல்கிறாரு, அந்த டேட்டில் அவன் தலைவர் இல்லைன்னு சொல்கிறாரு.
எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுது? பாஸ், நீங்கள் பதிவு பெற்ற கட்சி, இதில் எல்லாம் பஞ்சாயத்து பண்ணுறது எங்களுக்கு வேலை இல்லை. தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற கட்சிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேல். ஒவ்வொரு கட்சியும் கூப்பிட்டு உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறது எங்கள் வேலை இல்லை. உங்களுக்கு உண்மையிலே பஞ்சாயத்து இருந்துச்சுன்னா போய் கோர்ட்டில் பார்த்துங்க. அவர் நீங்கள் சொல்கிறீங்கல்ல அந்த டேட்டில் அவர் இல்லைன்ட்டு, அதை தீர்த்து வைக்கிறது எங்கள் வேலை இல்லை. அந்த டேட்டில் anbumani தலைவராக இல்லையான்றதை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தால் நாங்கள் தலையிடுவோம். இங்கே பதிவு பெற்ற கட்சி, பதிவு பெற்ற கட்சியோட விவகாரங்களில் தலையிடுவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை.
ஸோ அப்போ அவங்க அதிகார வரம்புக்குள்ளே தான் செயல்பட்டுருக்காங்களாங்க சார்? இல்லை தேர்தல் ஆணையம் ஐயா சொல்கிற மாதிரி காசை வாங்கிட்டு?
ஐயா கோவத்தில் சொல்கிறாரு, நான் அப்படி நினைக்கல. ஓகேவா? ரூலு கிளியராக சொல்லுதுமா. Paragraph fifteen of the election symbols reservation and allotment order nineteen sixty eight. பதிவு பெற்ற கட்சிகளுக்கு என்ன செய்யணும் அப்படின்றது அதில் தெளிவாக தேர்தல் ஆணையத்தின் அதிகாரங்களை அது வரையறை செய்கிறது. ஸோ பிரச்சனை தீர்க்க வேண்டிய இடம் மக்கள் மன்றம். ஓகேவா? சரி, இப்போது மூத்த பத்திரிகையாளர் நிதிஷிடம் கேட்போம், ஐயா என்ன பண்ண போகிறாரு, என்ன செய்வார்? இப்போது anbumani பைஜெயந்த் பாண்டாலாம் போய் அன்புமணியை பார்த்துட்டு வந்தார். தேர்தல் ஆணையமும் கடிதம் கொடுத்துருச்சு. ஐயா என்ன பண்ணுவார்? ஐயாவுக்கு என்ன ஆப்ஷன்ஸ்? ஐயா என்ன பண்ணுவார்?
எனக்கு உறுதியாக நம்பிக்கை இருக்குது, admk கூட தான் ஐயா போகிறதா முடிவு. ஆனால் வந்து anbumani அவர்களோட சமரசமாக போக வாய்ப்பே இல்லை சார்.
ஏன் அவரோட சமரசமா போய்கிட்டு இருக்கணும்? நீங்க பாட்டுக்கு அதிமுகவோட சேர்ந்து தேர்தலை எதிர்கொள்ளலாம்ல.
ஒரு விஷயம் ஐயா என்ன பண்ணுவார்ன்றதை நான் சொல்லிடுறேன். தலைமை தேர்தல் கமிஷனில் வேண்டுமானால் anbumani வெற்றி பெறலாம், ஆனால் என் பக்கம் மக்கள் இருக்கின்றனர், நீதி இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. ஒருவேளை தேசிய ஜனநாயக கூட்டணி anbumani தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சியை இணைத்து கொண்டு தேர்தலில் போட்டியிட்டால் ஐயா இருபது சீட்டு கொடுப்பாங்களா pmk க்கு? அந்த இருபது சீட்டில் மட்டும் கேண்டிடேட் போட்டு ஐயா வேலை செய்வார். எனக்கு என்டிஏ பற்றி கவலை இல்லை, திமுக பற்றி கவலை இல்லை. anbumani கேண்டிடேட் ஒருத்தன் ஜெயிக்கக்கூடாது. தன்னோட சக்தியை மீறி பிரச்சாரம் பண்ணுவார். என் மகன் நீ என்னை வீழ்த்த பார்க்குறியா, முழு சக்தியும் செலவு பண்ணுவார். அப்படி முழு சக்தியும் செலவு பண்ணும்போது அன்புமணியோட கேண்டிடேட்ஸை வீழ்த்துறதுக்கு திமுக பண உதவி செய்ய யோசிக்குமா?
யோசிக்காது.
இன்கேஸ் அவங்க anbumani தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா they'll take the father on board. திருமாவளவன்னா பேசி கன்வின்ஸ் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயா தானேங்க, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக தானே இருந்தீங்க. உடனே இவரும் திருமாவுக்கும் ஐயா மேலெல்லாம் பெரிய மரியாதை உண்டு. நடுவில் சில சிக்கல்கள்லாம் இருக்குது, பெரிய மரியாதை உண்டு. அவர் ஒன்றும் ரொம்பலாம் முரண்டுலாம் பிடிக்க மாட்டார். அப்போ இவருக்கு என்ன, பழைய எண்ணிக்கையில் தொகுதிகளை ஒதுக்காமல் கொஞ்சம் குறைவான எண்ணிக்கையில் ஒதுக்கிட்டு, இன்னொன்று நார்த்தில் ஒன் இயர் தலித்து காம்பினேஷன் எப்படி இருக்கும், அதை மீறி anbumani கேண்டிடேட் ஜெயிச்சிருவாங்களா? ஸோ என்டிஏவுக்கு இது மிகப்பெரிய பலவீனம். எப்படியாவது பேசி அன்புமணியோ ஐயாவையோ பேசி காலில் கீழாவது உழுந்து ரெண்டு பேரையும் ஒன்றா எடுத்துகிட்டு வரது தான் ஒரே வழி. ஒரு வழி மிடில் பாத்தாக ஒன்று கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் ஒரு கட்சி தான், ஆனால் தனித்தனி அணி, ஜே அணி, ஜா அணி, ஐயா அணி, சின்னையா அணி அப்படின்னு பிரித்து ரெண்டு பேருக்கும் சீட்டை கொடுத்து ரெண்டு பேரையும் அக்கமடேட் பண்ணுறது ஒன்று தான் வழி.
நான் அதுக்கு ஐயா ஒத்துக்கணும் சார்.
அதுக்கு தான் பேச்சுவார்த்தை. ஐயாவின் மனதை கரையுங்கள். ஒரு வழியில் இது ஒன்று தான் ஆப்ஷன் எனக்கு தெரிஞ்சு. இதை பண்ணாமல் anbumani கூட நீங்கள் சைன் பண்ணுறதுனால பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. Anbumani will become a liability for N D A. A D M K தலைவர்களோடு பேசினேன், சங்கர் நாங்களும் போய் பேசணும், ஐயா கிட்ட பேசினோம். அந்த பேச்சை எடுக்காதப்பா அப்படின்ட்டாரு. அதுக்கு மேலே அவர்கிட்ட என்னத்தை பேசுறது, கஷ்டமாக இருந்துச்சு. அவர் பார்க்குறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர்கிட்ட ஐயோ பரவாயில்ல சமாதானமாக போங்க பையன் கூடன்ட்டுலாம் சொல்லவே எங்களுக்கு மனசு வரல.
கரெக்டு தான் சார். ஐயாவும் ஒரு விஷயத்த யோசிக்கணும்னு நினைக்கிறேன் சார். இது வந்து வெறும் மகன் அப்பா சம்மந்தப்பட்டது கிடையாது, தமிழகத்தோட தலையெழுத்தையே தீர்மானிக்க போற ஒரு தேர்தல். அதனால அவரும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரிதான், இப்போ விட்டு கொடுத்து போயிட்டா அஞ்சு வருஷத்துக்கு யாருமே அந்த போய்ட்டு திரும்பி பார்க்க மாட்டீங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுறது?
anbumaniக்கு விட்டு கொடுத்துட்டு அமைதியா இருக்கிறத பத்தியே நான் பேசல. anbumaniயோட சேர்ந்து ஒரு வின்வின் பாலிசியா என்ன பண்ண முடியுன்றத பெரிய ஐயா யோசிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
பெரிய ஐயா பெண்களின் கருத்துக்கு முக்கியத்துவம் தருபவர். அதனால் நமது சேனலின் பெண் பத்திரிகையாளர் மாலதி அவர்கள் சொல்லும் கருத்தை ஐயா பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்வார் என்று நம்பலாம். எனக்கு இது ஒரு சொல்யூஷன் வரணும்னு தான் எல்லாருக்கும் ஆசை. நமக்கு எப்படி இருக்குதுன்னா வன்னிய சமூக மக்களுக்கு எப்படி இருக்கும், நாடா நம்ம கட்சி இப்படி போச்சே அப்படின்னு ரொம்ப மிகுந்த மன வருத்தத்தில் இருப்பார்கள் யார் நிலைப்பாடு எடுக்கிறதுன்னு. அதே நேரத்தில் கட்சி மற்றும் நிர்வாகிகள் anbumaniயோடு இருக்கலாம். இந்த கட்சி உருவாக காரணமாக இருந்த வன்னியர் சங்கம் முழுமையாக ஐயா பின்னணியில் இருக்கிறது. அந்த சங்கம் மாறாது. அந்த சங்கத்திற்கு அதிகாரம் பெற்று தந்தவர் ஐயா தான் என்பதை அந்த சமூகம் மறக்காது. ஸோ சிம்பத்திக்காக ஓட்டு போடுவாங்க. ஐயாவும் எப்படி கேட்பார், உங்களுக்காக உழைச்சி எனக்கு இது கூட செய்ய மாட்டீங்களா? இப்போ பேசினார்ல, என் உயிரை மட்டும்தான் எடுக்கலை அப்படின்னு. இது அந்த சமூக மக்கள் பார்த்துக்கிட்டு எப்படி இருப்பாங்க, பெத்த தகப்பன் இப்படி பண்ணுறப்பல அப்படின்னு. இதில் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இறங்கி வர வேண்டியது யார் என்பது இன்றைக்கி anbumani கூட எல்லாரும் anbumani சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு கிடக்குறாருங்க. அந்த ஆள் வயசான ஆள் புத்தி பதிலிச்சு போச்சுன்ட்டு நீங்கள் பேசலாம். ஆனால் அவங்களே போய் ஐயாவுக்கு தான் ஓட்டும். ஏன்னா அந்த சமூகத்துக்கு அடையாளம் பெற்று தந்தவர் ராமதாஸ், யாரும் மறக்க மாட்டாங்க. அதனால் இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் வரும் என்று நான் நம்புகிறேன். அண்டு மாலதி சொன்னதை ஐயா பரிசீலிப்பார் என்றும் நான் நம்புகிறேன்.
இல்ல, ஐயா வந்து ஊமை ஜனங்கள் ஊமை ஜனங்கள்னு சொல்லுவாரு. அவங்களுடைய தலையெழுத்தும் இந்த தேர்தலை ஒட்டி தான் இருக்கு அப்படின்ற அடிப்படையில அதெல்லாம் சேர்த்து ஐயா கன்சிடர் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார்.
ஊமை ஜனங்களுக்காக தான் ஐயா பல ஆண்டுகள் அரசியல் பண்ணிக்கின்றாரு.
அந்த வேர்டு காயின் பண்ணது ரொம்ப அழகானது வார்த்தை. என்னென்னா, ஏன் உங்களை ஊமை ஜனங்கள்னு சொல்கிறேன்னா, உங்களால் பேச முடியாததுனால தான் நீ அமைதியாக இருக்கிற, உங்களுக்காக நான் பேசுகிறேன், ஊமை ஜனங்களின் குரலாக நான் இருக்கிறேன். அப்படி குரலாக பார்த்தவர்கள் ஐயாவோட சேவையை மறந்து விடுவார்களா? ஸோ ஐயாவை தனியாக விட்டிங்கன்னா அதோகதி, அது புரிஞ்சுக்கணும்.